உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three. W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த உறவுகளே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட பதினோரு மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில அமெரிக்கா மீண்டும் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி சில இடங்கள்ல மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய சூழல் இருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரான் நாளை தினம் தாக்குதல் நடத்தக்கூடிய சில வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ அந்த செய்திகளை குறித்து விரிவாக இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ள போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் கிட்டத்தட்ட முன்னூத்தி இருபது நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேலையில ஈரான் தொடர்ந்து சொல்லி கொண்டிருந்த அந்த விஷயங்கள் கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்களோ அப்படிங்கிற விஷயங்கள் தான் வெளிவருது. ஈரானுடைய ஐஆர்ஜிசி ராணுவம் அதிகாரப்பூர்வமாக வெளியிடலையாட்டியும் ஈரானுடைய பத்திரிகைகள் எல்லாமே இன்னைக்கு வெளியிடக்கூடிய செய்தி என்னன்னா, நாளை தினம் அதாவது இருபத்தி ரெண்டு அல்லது இருபத்தி மூணுல முதல் கட்ட தாக்குதல் எல்லாமே ஈரான் நடத்தும். அதுல சில இடங்கள் குறிவைக்கப்படும், அதுல இஸ்ரேலுடைய டெல் அவிவ் நகரம் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய செய்திகளை வெளியிடுது. ஸோ இதை முன்னிட்டு இன்னைக்கு ஈரானுடைய கிழக்கு பகுதியில் சில எச்சரிக்கைகள் கொடுத்து அலர்ட் செய்யப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஒரு பாதுகாப்பான இடத்தை நோக்கி போங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது நாளை தினம் அல்லது நாளை கழித்து ஈரான் நடத்தக்கூடிய தாக்குதல்ல ஒரு முன்னேற்பாடா இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தோட தான் இதை அணுக முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு அல் கஸ்ஸாம் பிரிகேட்டரும் அல் குட்ஸ் பிரிகேட்டரும் ஒன்றாக சேர்ந்து ஹிஸ்புல்லாவுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னா, இது சரியான நேரம், இது இஸ்ரேலை அகற்றக்கூடிய நேரம், இது நேரம் கூடிவிட்டது, அதனால உடனடியாக விரைவாக ஹிஸ்புல்லா இஸ்ரேல் மீது நீங்க தாக்குதல் நடத்துங்க அப்படிங்கிற ஒரு உத்தரவை இன்னைக்கு அல் குட்ஸ் மற்றும் அதே போல அல் ஹமாஸ் படை, இந்த இரண்டு படையும் இன்னைக்கு ஹிஸ்புல்லாவுக்கு உத்தரவு கொடுத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் இன்னைக்கு அணு ஆயுதம் சம்பந்தமான பேச்சு அதிகமாக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அமெரிக்காவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் முதல் கொண்டு அமெரிக்காவுடைய பல கட்ட தலைவர்கள் சொல்றாங்க, ஈரான்ட்ட அணு ஆயுதம் ஃபுல்ஃபில் ஆயிருச்சு, கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ அவங்க போருடைய உச்சமாக போகக்கூடிய சமயத்துல நிச்சயமாக அணு ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அது இந்த வருஷத்துடைய எண்டுக்குள்ள நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தி வருது. மறுபக்கம் வடகொரியா மற்றும் தென்கொரியாவுடைய பிரச்சனையில வடகொரியா அணு ஆயுதத்தை பயன்படுத்திடும் அப்படிங்கிற ஒரு பதற்ற நிலை இருக்கு. இந்த வேளையால் தான் என்ஒய்டி என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்குது. அமெரிக்காவுடைய தலைவர் ஜோ பைடன் அமெரிக்க படைக்கு ஒரு ஆர்டர் கொடுத்திருக்கிறாரு. மார்ச்ல இந்த ஒரு திட்டம் என்பது ரகசியமா பண்ணப்பட்டது, இன்னைக்கு கசிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. என்னன்னா, சீனா, ரஷ்யா, வடகொரியா இந்த மூன்று நாடுகளும் கூட்டுப்படையாக அமெரிக்காவோட போர் செய்ய தயாரான நிலையில இருக்கு, குறிப்பாக நேட்டோவோட போர் செய்ய. ஸோ இந்த சமயத்தில் அணு ஆயுதத்திற்கான ஒரு போராக அது மாறலாம். ஏன்னா இன்னைக்கு சீனா விஷம் இருக்கு, ரஷ்யாவிடமும் கூட அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. வடகொரியா க-, கையிலையும் இன்னைக்கு அணு ஆயுதம் இருக்குன்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மூன்று நாடுகளும் கூட்டாக ஒன்றாக சேர்ந்து நேட்டோட போர் செய்யக்கூடிய சமயத்துல அணு ஆயுத போராக அது மாறும். அதனால அமெரிக்க படைகளே அணு ஆயுத போருக்கு தயாரான நிலையில் இருங்க அப்படின்னு ஜோ பைடன் சொன்னதான சில செய்தியை இன்னைக்கு சில செய்தி நிறுவனங்கள் வெளியிட்டு இருக்கு. ஸோ இந்த வேளையில தான் இன்னைக்கு இந்த அணு ஆயுதத்தை யாரு முன்னாடி பயன்படுத்துவா அப்படிங்கும் போது நிச்சயமாக அணு ஆயுதம் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தும், மாற்றுக்கருத்து கிடையாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஹிரோசிமா நாகசாகி மேல அணுகுண்டு போட்டதுடைய விளைவு இன்னைக்கு வரையும் அது எதிரொலிச்சிட்டு இருக்குது. ஸோ அந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அணு ஆயுதத்தை அமெரிக்கா பயன்படுத்த எந்தவித தயக்கமும் இல்லாமல் செஞ்ச அந்த இனப்படுகொலை இன்னைக்கும் அது செய்யக்கூடிய ஆற்றல் பெற்றதா இருக்குது. அது நிச்சயமாக அது செய்யக்கூடிய நிலையிலையும் இருக்கு. ஏன்னா ஒரு பக்கம் உக்ரைனுக்கு தொடர்ந்து இராணுவ தளவாடங்கள் எல்லாம் உதவி செஞ்சுட்டு இருக்கு, மறுபக்கம் இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இந்த சூழல்ல அமெரிக்காவை எப்படியாவது இந்த போருக்குள்ள இழுத்து விடணும், மத்திய கிழக்குடைய போருக்குள்ள இழுத்து விடணும் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய எண்ணம். இந்த போரை விரிவடை செய்து இது மூன்றாம் உலக போராக கிட்டத்தட்ட மாற்றி அமெரிக்கா வலுக்கட்டாயமாக உள்ளே இறக்கி விடணும். அமெரிக்கா வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற மேற்குலக நாடுகளும் உள்ள வரும் அப்படிங்கிற நிலையிலிருந்து தான் இஸ்ரேல் முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. ஆனால் அமெரிக்கா ஒரு சூசகமாக இந்த விஷயத்துல ஒரு விலகலாக நின்று சில விஷயங்களை வந்து இஸ்ரேலுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப இந்த அணு ஆயுதம் அப்படின்னு பேச்சு எடுத்தாலே நிச்சயமாக அமெரிக்கா தான் இதை பயன்படுத்துவதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற நிலையிலிருந்து பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு காசாவுல ஒரு அவசர தேவை இன்னைக்கு எழுந்து கொண்டிருக்கிறது. என்னன்னா போலியோ மருத்துவ அந்த சொட்டு மருந்து என்பது இன்னைக்கு காசால பல பகுதிகளில் கொடுக்கப்படணும். குறிப்பாக அறுபத்தி நாலு லட்சம் குழந்தைகளுக்கு இன்னைக்கு போலியோ சொட்டு மருந்து அவசியமா கொடுக்கணுங்கிற ஒரு இக்கட்டான சூழல்ல இருக்கிறாங்க. ஸோ இங்கு இருபது நிறுவனங்கள், இருபது சிறப்பு மருத்துவ குழுக்கள், நிபுணர்கள் இவர்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்கிறாங்க. நாங்கள் இந்த அறுபத்தி நாலு லட்சம் குழந்தைகளுக்கும் பத்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு எல்லாமே போலியோ சொட்டு மருந்து கொடுக்குறோங்கிற ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு போர் நிறுத்தத்திற்கான எந்த சூழலும் இல்லாதனால அவங்க தயங்கிட்டு இருக்கிறாங்க. ஐநாட்டையும் இன்னும் யூனிசெஃப்டையும் முறையிட்டு கொண்டிருக்கிறார்கள், எப்படியாவது இடைக்கால போர் நிறுத்தத்தை கொண்டு வாங்க, இந்த அறுபத்தி நாலு லட்சம் குழந்தைகள் போலியோ பாதிப்புனால இறக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, நோய் தொற்று பரவிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளை இன்னைக்கு உலக உலக மக்கள் மத்தியிலையும் நீதிமன்றங்கள்லையும் ஐநாட்டையும் வச்சிருக்கிறாங்க. நிச்சயமாக இதற்காக வச்சு இந்த மருந்து கொடுக்குவதற்காக கொடுக்கக்கூடிய அந்த செயல்பாட்டுக்காக வச்சு ஒரு ஒரு வாரம் போர் நிறுத்தம் என்பது ஏற்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நெத்தன்யாகு போர் நிறுத்தத்திற்கான எந்த முன்னேற்பாடும் இனி நாங்கள் செய்ய மாட்டோங்கிற ரேஞ்சில் இருந்து தான் இன்னைக்கு போரை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று நேற்றைய தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல ஒரு சம்பவம் நடந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா அல் அக்ஸா பள்ளிவாசல்ல முதல் முறையாக ஆஸ்திரேலியா நாட்டை சார்ந்த ஒரு நபர், இவன் பேர் வந்து மைக்கேல் மைக்கேலோன். இவன் இந்த மைக்கேலோன் என்ன பண்ணியிருக்கான்னா முதல் முறையாக அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு தீ வச்சிருக்கான். அதாவது இருபத்தி ஒன்று நேற்று நேற்று ஆயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஸோ இதை நினைவு கூறும் விதமாக நேற்றைய தினம் அல் அக்ஸா பள்ளிவாசல்ல பல மக்கள் ஒன்றாக சேர்ந்து பல்வேறு தொழுகைகளையும் நடத்தி எதிர்ப்புகளை மீறி அந்த இடத்துல அந்த நினைவு நாள் இருக்கும்ல, அந்த இடத்துல தீ வச்சான்ல, அதற்கு எதிர்க்கும் விதமான சில குரல்களையும் கண்டனத்தையும் பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து ஹிஸ்புல்லா இன்னைக்கு மூன்று நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்குது. முதல் நடவடிக்கை கோலன் ஹைலைட்ஸ், ரெண்டாவது ஹடாஃப், மூணாவது யாரோன். இந்த மூன்று இடங்களும் இஸ்ரேலுடைய துருப்புக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள். ஸோ இந்த இடங்கள் மேல இன்னைக்கு ஹிஸ்புல்லா ஒரு சரமாரியான தாக்குதலை முன்னெடுத்திருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. ஒரு பக்கம் காசாவுல பைத் இலாஹி என்ற இடத்துல அதிகமான விவசாயிகள் வாழக்கூடிய ஒரு இடம், விவசாய பூமியா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய நூற்றுக்கணக்கான விவசாயிகள் மேல இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி பல விவசாயிகளை கொலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் காசாவுடைய இனப்படுகொலைக்கு தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் ஆண்ட்ரூட்ஸ் என்று சொல்லக்கூடிய நபர். இவர் வந்து ரூமானியா நாட்டை சார்ந்தவர். தொடர்ந்து பலஸ்தீனுக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கனால இவர் மேல இஸ்ரேல் பல வழக்குகளை போட்டு பல விதத்தில் இவரை வந்து துன்புறுத்தி இருக்கு. ஸோ அந்த அடிப்படையில சமீப ஆண்ட்ரூட்ஸ் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தார் சமூக வலைதளத்துல. உலகம் முழுக்கவே யூத சக்தி தான் இன்னைக்கு வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்கு, யூதமயம் ஆயிருக்கு அப்படிங்கிற சில வார்த்தைகளை பயன்படுத்தி இருக்காரு. ஸோ இதற்காகவே இந்த ஆண்ட்ரூஸ் இருக்கக்கூடிய இந்த ருமேனியா அவருடைய இல்லத்திற்கு போய் பல்வேறு சோதனைகள்ல பல்வேறு இஸ்ரேலுடைய உளவாளிகள் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அவர் மேல கைதி பிடிவாரண்ட் போன்ற பல்வேறு நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வேலையில ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. ஸோ உலகம் முழுக்க பலஸ்தீனுக்கு யார் யார் குடு குரல் கொடுக்கிறாரோ அவன் எந்த மொழி எந்த நாடாக இருந்தாலும் சரி, அவனை ஏதோ ஒரு விஷயங்களை பயன்படுத்தி அந்த நாட்டில் இருக்கக்கூடிய லாபிகளை பயன்படுத்தி சங்கிகளை பயன்படுத்தி இது போன்ற ஒடுக்குமுறையை வந்து இஸ்ரேல் செய்து கொண்டிருக்கு. அப்ப இதுல இருந்து தெளிவா தெரியுது, எங்கேயோ இருக்க ருமேனியால இருக்கக்கூடிய அவருக்கு இஸ்ரேல இருந்து சில விஷயங்கள் வந்து கொடுக்கப்பட்டு அவர் கைது செய்யப்படுறாருன்னா புரிஞ்சுக்கணும், யூதமயம் இந்த உலகம் முழுக்க எந்த அளவு ஆட்டி படைச்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. இதே இவர் போய் நேரா இப்ப வெனிசுலாவுடைய தலைவர் புதுசா பதவியேற்றார்ல, அவரை இவர் இங்க கேட்க முடியுமா அல்லது அவரை கைது செய்ய முடியுமா? நிச்சயமா முடியாது. வெனிசுலா தலைவரும் இதே குற்றச்சாட்டை முன் வச்சார். இன்னைக்கு உலகம் முழுக்க யூதமயமாயிருக்கு, குறிப்பாக இணையதளங்கள் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் போன்ற இணையதளங்கள் யூதமயமாயிருக்கு, அமெரிக்க கைக்கூலிகள் உள்ள இருந்து செயல்படுறாங்கிற குற்றச்சாட்டை வெளிப்படையா வெனிசுலாவுடைய தலைவர் முன் வச்சார். ஸோ அதற்கு எதிராக இவங்க பேச மாட்டாங்க. ஆனால் அடிப்படையாக ஒரு சமூக ஆர்வலராக இருக்கக்கூடிய நபர்கள் மேலதான் இது போன்ற வழக்குகளை தொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. அடுத்து அமெரிக்காவுடைய செனட் அவையுடைய மூத்த தலைவராக இருந்த ஒரு நபர் பெர்னி, இவர் இன்னைக்கு ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறாரு. உலக மக்கள் மத்தியில நிச்சயமாக வரவேற்கப்பட்டிருக்குது. அவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக நெத்தன்யாகு என்பவர் ஒரு குற்றவாளி, கிரிமினல். கிரிமினல் மட்டும் கிடையாது, அவர் பொய்யர், வாயை திறந்தா பொய்யா பேசுவார், முரண் முரண்பட்ட செயல்பாடுகளில் ஈடுபடுவார், அவர் ஒன்னா நம்பர் கிரிமினல் என்ற அளவுக்கு இன்னைக்கு அமெரிக்காவுடைய முன்னாள் மூத்த செனட் உறுப்பினராக இருக்கக்கூடிய பெர்னி தனது கருத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. மறுபக்கம் இன்னைக்கு அயர்லாந்துடைய தலைவர் ஒரு செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாரு. என்னன்னா, அயர்லாந்துடைய தலைவர் அதிபர் தெளிவாக சொல்றாரு, இவர்கள் ஹமாஸுக்கு எதிராக போர் செய்யல, ஹமாஸை அவர்கள் நெருங்கக்கூடிய கிடையாது, அவர்கள் மாறாக குழந்தைகளுக்கு எதிராக போர் செஞ்சு குழந்தைகளை இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அயர்லாந்துடைய தலைவர் முன் வச்சிருக்காரு. அடுத்து ஈரானுடைய ஒரு ரகசிய திட்டம் இன்னைக்கு வெளியாயிருக்கு. ஈரான் ஃபத்தஹ் பஹேரி என்று சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான கப்பல். இந்த கப்பலில் பார்த்தீங்கன்னா ட்ரோன்கள், விமானங்கள்லாம் எடுத்து செல்லலாம். மேலும் குறிப்பாக அணு ஆயுதத்தை கூடி கொண்டு போகலாம் சொல்லக்கூடிய செய்திகள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஃபத்தஹ் பஹேரி என்று சொல்லக்கூடிய விமானங்கள் தயாரிக்கக்கூடிய அந்த புகைப்படம் என்பது இன்னைக்கு வெளியாகி சமூக வலைதளங்களை பரவிட்டு இருக்குது. இதை கண்டும் அமெரிக்க இஸ்ரேல் சார்ந்த சில நபர்கள் அஞ்சி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற அளவுக்கு பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இறுதியாக ஒரு செய்தி, இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைவர் இறந்திருக்கிறாரு. அவர் எந்த இயக்கத்தை சார்ந்தவன் சொல்லிட்டு ஃபைன் பண்ண முடியல. ஏன்னா இவர் லெபனானுடைய தெற்கு லெபனான் பகுதியில் வந்து காரில் போகும்போது குட்டு சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு. இவர் பேர் வந்து கலீல். இவர் வந்து ஃபத்தாஹ் அமைப்பை சார்ந்தவர்னு செய்தி வந்திருக்கு. ஃபத்தாஹ் அப்படிங்கும் போது உங்களுக்கு தெரியும், வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய ம மஹமூத் அப்பாஸுடைய கட்சியாக இருக்கக்கூடிய ஃபத்தாஹ், அதாவது பலஸ்தீனிய அத்தாரிட்டின்னு சொல்லுவாங்க. யாசர் அராஃபத்துடைய காலத்துல இருந்து அல் ஃபத்தாஹ் என்று சொல்லக்கூடிய பேர் இருக்கு. ஸோ அந்த ஃபத்தஹ் கட்சியை அமைப்பை சார்ந்த தலைவரா அல்லது லெபனான்ல இயக்கக்கூடிய ஃபத்தஹ் அமைப்புடைய தலைவரான்னு தெரியல. ஆனால் ஃபத்தஹ் அமைப்பு அமைப்புடைய முக்கிய தலைவர் கலீல் இஸ்ரேலுடைய தாக்குதல்னால கொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற அண்மை செய்தி வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டிக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.